வணக்கம் நேயர்களே, அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? சரி, நாம் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு உயிரினத்தை பற்றியும் அதன் சுவாரஸ்யமான சுபாவங்களை பற்றியும் தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இன்று தெரிந்து கொள்ள இருக்கும் உயிரினத்தின் பெயர் யானை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்போது பூமியில் வாழும் உயிரினத்திலேயே தாவரங்களை உண்டு மட்டும் வாழக்கூடிய, அதாவது வெஜிடேரியன் உணவை மட்டும் உண்டு வாழக்கூடிய மிக பெரிய உயிரினம் யானை. பொதுவாக யானைகளை இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரிக்க முடியும். ஒன்று ஆசியான் யானைகள், மற்றொன்று ஆப்பிரிக்க யானைகள். பொதுவாக ஆப்பிரிக்க யானைகள் ஆசியான் யானைகளை விட உருவத்தில் மிக பெரிதாக இருக்கும். உருவ அமைப்பு, அதன் தந்தத்தின் அமைப்பு, அதன் காதுகளின் அமைப்பு இவை ஆசியான் கண்டத்து யானைகளை விட ஆப்பிரிக்க யானைகளுக்கு பெரிதாக இருக்கும். மற்றொன்று பெரிய வித்தியாசம் என்னவென்றால், ஆசியான் கண்டத்தில் இருக்கக்கூடிய யானைகள், குறிப்பாக பெண் யானைகளுக்கு அபூர்வமாக தான் தந்தம் இருக்கும். ஆனால் ஆப்பிரிக்க யானைகளுக்கு ஆண் பெண் என்று இரண்டு இன இனத்து யானைகளுக்கும் தந்தம் இருக்கும். ஆசியான் கண்டத்து யானையை விட ஆப்பிரிக்க கண்டத்து யானைக்கு தந்தம் மிக நீளமாக இருக்கும். இவைதான் மிக பெரிய இரண்டு இனங்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக யானை கூட்டங்களை தலைமையேற்று வழிநடத்துவது பெண் யானைகள்தான். அந்த பெண் யானைகளுக்கு ஆண் யானைகள் அடங்கிதான் செல்லும். யானைகள் புத்தி கூர்மையும் நல்ல ஞாபக சக்தியும் கொண்ட விலங்கினம் ஆகும். பொதுவாக யானை கூட்டத்தில் உள்ள குட்டிகள் பால் குடிக்கும் நேரம் மட்டுமே தாய் யானையுடன் இருக்கும். மற்ற நேரத்தில் அந்த குட்டிகளை பேணி பாதுகாத்து வளர்ப்பது அந்த கூட்டத்தில் உள்ள வயதான கிழவி யானைகளே ஆகும். யானைகளுக்கு குதிக்க தெரியாது. குதிக்க தெரியாத மிருகங்களில் யானையும் ஒன்று. அதே வேளையில் பிறந்த குட்டி யானைகளுக்கு தனது தும்பிக்கையை வைத்து என்ன செய்ய வேண்டும் என்றும் தெரியாது. தண்ணீரை குடிக்கும்போது கூட அது தரையில் படுத்துக்கொண்டு தான் தண்ணீரை குடிக்கும்.
அதே நேரத்தில் நடந்து கொண்டிருக்கும் போது எதேச்சையாக எதிலாவது அந்த தும்பிக்கை இடிபட்டால் குட்டி யானை குட்டியே கீழே கவிழ்ந்து விழுந்து விழுந்துவிடும். அந்த அளவிற்கு அந்த தும்பிக்கையை சுழற்றி ஏற்றி கொள்ள வேண்டும், உடலில் ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்பது கூட அதுக்கு தெரியாது. பிறந்த யானை குட்டிகள் தாயின் முன்னங்கால்களுக்கும் பின்னங்கால்களுக்கும் இடையில் சென்று வரக்கூடிய அளவிற்கு தான் அதன் உருவ அமைப்பு இருக்கும். நாம் கூட நினைக்கலாம், யானையின் முன்னங்கால்களுக்கும் பின்னங்கால்களுக்கும் இடையில் மாட்டிக்கொண்டால் யானையால் நம்மை கவனிக்க முடியாது, அதனால் யானைகள் நம்மை மிதித்துவிடும் என்று நாம் தவறாக எண்ணலாம். உண்மையில் இது முட்டான ஒரு கருத்து. ஏனெனில் நிறைய யானை பாகன்களை காட்டு விலங்குகளிடமிருந்து யானைகள் பாதுகாத்திருக்கிறது. அப்படி யானை பாகன்களை பாதுகாக்கும் நேரத்தில் அந்த யானைகள் யானை பாகன்களை தனது நான்கு கால்களுக்கு இடையில் வைத்து தான் பாதுகாக்கும். யானைகள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கணக்கில் கொண்டு இடப்பெயர்வு செய்கின்றன. அப்படி ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு இடப்பெயர்வு செய்யும் நேரத்தில் யானை கூட்டங்கள் வட்ட வடிவத்தில் ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லும். வட்ட வடிவம் என்றால் ந அந்த வட்டத்தின் நடுப்பகுதியில் மிகவும் சிறிய யானைக்குட்டிகள் செல்லும். அந்த சிறிய யானைக்குட்டிகளை சுற்றி சற்றே பெரிய யானைக்குட்டிகள் செல்லும். அந்த பெரிய யானைக்குட்டிகளை சுற்றி இன்னும் சற்று பெரிய யானைக்குட்டிகள் செல்லும். அந்த பெரிய யானைக்குட்டிகளை சுற்றி தாய் யானைகள் செல்லும். தாய் யானைகளை சுற்றி சற்று வயது மூப்புடைய கிழவி யானைகள் செல்லும். அந்த கூட்டத்தின் முன்னால் தலைமை பொறுப்பில் ஏற்றுள்ள தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள பெண் யானை சென்று கொண்டிருக்கும். அந்த பெண் யானை தான் வழி காட்டிக்கொண்டு செல்வது. மற்றபடி ஆண் யானைகள் வலதுபுறமும் இடதுபுறமும் மற்ற காட்டு விலங்குகளிடமிருந்து, மற்ற மாமிச உண்ணிகளிடமிருந்து தங்களுடைய கூட்டத்தை காப்பாற்றுவதற்காக சத்தம் எழுப்பி கொண்டும் மிகவும் ஆக்ரோஷமாக அடுத்த அடுத்த மிருகங்களை தாக்கி கொண்டும் தன்னுடைய கூட்டத்தை பாதுகாத்து வழி நடத்தி செல்லும். அந்த யானை கூட்டத்தின் வேகத்தை நிர்ணயிப்பது பெரிய யானைகள் அல்ல, நடுவில் சென்று கொண்டிருக்கும் குட்டி யானைகள் தான் அந்த கூட்டத்தின் வேகத்தை நிர்ணயம் செய்கிறது. குட்டி யானைகள் வேகத்தை குறைத்தால் மொத்த கூட்டமும் வேகம் குறைந்துவிடும். குட்டி யானைகள் வேகமாக நடந்தால் கூட்டமும் வேகமாக நடக்கும். நாம் காட்டிற்கு சென்று யானை கூட்டங்களை ரசிக்கலாம், அதில் தவறில்லை. ஆனால் அந்த யானைகள் தங்களுடைய தற்காப்பிற்காக நம்மை தாக்கிவிடாத படிக்கு சற்று தொலைவில் இருந்தே அந்த யானை கூட்டங்களை ரசிக்க வேண்டும்.
பொதுவாக இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். யானை ஒரு கூட்டு வாழ் பிராணி, கூட்டு வாழ் உயிரினம். அதாவது யானைகள் கூட்டமாகத்தான் இருக்கும். எனவே கூட்டமாக இருக்கக்கூடிய யானைகளை ரசியுங்கள், தனி இருக்கக்கூடிய யானைகளை ரசிக்காதீர்கள். ஏனெனில் ஒருவேளை அந்த யானை கூட்டத்திடமிருந்து சண்டை போட்டுக்கொண்டு பிரிந்து வந்திருக்கலாம், அல்லது கூட்டத்தால் துரத்தி அடிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது மதம் கூட பிடித்து வந்திருக்கலாம். பொதுவாக ஆண் யானைகளுக்கு மட்டும்தான் மதம் பிடிக்கும் மதம் பிடிக்கும். அப்படி ஒருவேளை நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் உடனே அந்த யானையிடம் இருந்து வெகு தொலைவில் சென்று விடுங்கள். ஒருவேளை உங்களை ஒரு யானை துரத்தும்படிக்கு சூழ்நிலை அமைந்தால் யானை துரத்தும் போது நீங்கள் மேட்டு பகுதியை நோக்கி ஓடக்கூடாது. மேட்டு பகுதியை நோக்கி ஓடினால் யானையும் மிக விரைவாக மேட்டு பகுதிகளை கடக்கும். ஆனால் நீங்கள் பள்ளமான பகுதியை நோக்கி ஓடினால் யானை இறக்கத்தில், அதாவது யானை ஒரு மலையிலிருந்து கீழே இறங்குவது சிரமம், மேலே ஏறுவது எளிதாக ஏறிவிடும். எனவே பள்ளமான பகுதியை நோக்கி நீங்கள் ஓடுங்கள். யானை தன்னுடைய நடையை மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். அதே வேளையில் யானை துரத்தும் போது நேராக ஓடிக்கொண்டே இருக்கக்கூடாது. ஜிக்ஸாக் வடிவில் என்று கூறுவார்களே, அந்த வடிவில் ஓட வேண்டும். அதாவது இடதுபுறம் இருபது அடி, வலதுபுறம் இருபது அடி, இப்படி மாறி மாறி ஓட வேண்டும். ஏனெனில் யானைக்கு கண் பார்வை சற்று குறைவு. ஒரு பொருளை பார்த்து அதை சற்று ஜூம் செய்துதான், உன்னிப்பாக பார்த்து தான் அதனால் வேறுபாடை அறிந்து கொள்ள முடியும். எனவே நீங்கள் ஓடும்போது ஜிக்ஸாக் வடிவில் ஓடினால், இடதுபுறமும் வலதுபுறமும் மாறி மாறி ஓடினால் யானையால் உங்களை யூகித்து பார்க்க முடியாது. எனவே நீங்கள் தப்பித்துக்கொள்ள அதிகமான வாய்ப்புகள் அமையும். அதே வேளையில் வீட்டிற்குள்ளோ நாட்டிற்குள்ளோ காட்டிற்குள்ளோ எங்கோ ஒரு இடத்தில் யானை தனது தும்பிக்கையை முன்பு முன்பக்கமாக சுற்றி கொண்டும் தனது வாலை நேராக மேலே தூக்கி கொண்டும் ஓடி வந்தால் அந்த இடத்திலிருந்து நீங்கள் உடனே எஸ் ஆக வேண்டும். அப்படி நீங்கள் எஸ் ஆகவில்லை என்றால் எக்ஸ் ஆகி விடுவீர்கள். உங்களுக்கு தெரியுமா, அழிந்து வரும் உயிரினங்களின் பட்டியலில் யானையும் இடம் பெற்று இருக்கிறது. அப்படியென்றால் இன்னும் சிறிது காலத்தில் யானைகள் என்ற ஒரு இனமே இல்லாமல் போய்விடுமாம். இந்த நிலையை மாற்ற மூவர் மனம் வைத்தால் மட்டும்தான் முடியும்.
யானைகளை காக வேட்டையாடுபவர், யானையின் வாழ்வாதாரத்தை வியாபாரத்திற்காக வேட்டையாடுபவர், யானையின் பாதைகளை வியாபாரத்திற்காக வேட்டையாடுபவர்கள். இந்த மூவர் நினைத்தால் மட்டும்தான் யானைகள் அழிந்து வரும் உயிரினங்களின் பட்டியலிலிருந்து வளர்ந்து வரும் பட்டியலில் சேர முடியும். இவர்கள் மனம் வைப்பார்களா?